சுகந்த வர்க்கம். இது தேவனுக்குரியதான அபிஷேகம். உங்களை சுத்திகரிக்கப்படுகிற அபிஷேகம் இங்க இருக்கணும். இது வெள்ளை போலங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க யூஸ் பண்ற பாடி ஸ்ப்ரே எல்லாம் இருக்குல்ல, யூஸ் பண்ற பாடி ஸ்ப்ரே, ஸ்பென்ட் சென்ட் எல்லாம் இருக்குல்ல, பெர்ஃப்யூம்ஸ், இது எல்லாத்துலயும் பாருங்க ஒரு இன்கிரீடியன்ஸ் இருக்கும். பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, மிர்ருன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. மிர் அப்படின்னு சொன்னா அந்த சிமிர்னா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மிர்ரு தான் அது. சிமிர், மிர்ருன்பாங்க. அது வந்து வாசனையான ஒரு பொருள். இது எங்க இருக்கும்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மரத்துல இருக்கு. அந்த வெள்ளை போல மரம் ஒன்று இருக்கு, மிர் மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரத்தோடைய பட்டை தான் இந்த வாசனையை கொடுக்கும். ஆனா இந்த மரம் உடனே அந்த வாசனையை கொடுக்காது. எத்தனை வருஷம் அது வளருதோ அத்தனை வருஷம் வாசனை அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஒரு முப்பது இருபது வருஷம் அந்த மரம் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா, இதை வந்து அவங்க சொல்றாங்க, நீங்க கூகுளில் போய் செக் பண்ணிக்கலாம், மினிமம் அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த வாசனை இருக்குமா. அந்த மரத்தோடைய வாசனை அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல வரும்போதே தெரியுமா இந்த மாதிரி மிர் மரங்கள். இங்க இப்ப நீங்க கூட போனீங்கன்னா ஊருக்கெல்லாம் போகும்போது இந்த ஊட்டியெல்லாம் மேலே ஏறும்போது பார்த்தா யூக்கலிப்டஸ் வாசனை வரும் வரும் உங்களுக்கு. அப்படியே போகும்போது அது கிட்ட வரும்போது அந்த வாசனை வரும். அந்த மாதிரி இந்த மிர் மரத்தோடைய வாசனை அந்த அளவுக்கு வருமா. அந்த பட்டையை உரிச்சு அரைச்சி அதைத்தான் வெள்ளை போலத்தை செய்யற முறையை சொல்லுவார் லேவியராகமத்தில். கவனிச்சுக்கொள்ளுங்க, ராஜாவுக்கு நீங்கள் ராஜகுமாரத்தை மாறணும்னா இந்த வெள்ளை போல சுத்திகரிப்பு நல்ல வாசனை. ஆனா இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? பயங்கர கசப்பு. வாயில் அடிச்சு பாருங்க, எந்த பெர்ஃப்யூமை வாயில் அடிச்சாலும் கசக்கும், பயங்கரமா கசக்கும். காரணம், அந்த வாசனையான பொருள் எப்பவுமே கசப்பு தன்மை உடையது. அதனாலதான் இயேசுக்கு வெள்ளை போலத்தை கலந்து கொடுப்பாங்க சிலுவையில். அப்போ நீங்கள் கிறிஸ்துவுக்குரியதான மனவாட்டியா மாற வேண்டி இருக்குன்னா உன் சாட்சியின் வாசனை ரொம்ப முக்கியம். ஆனா சாட்சியின் வாசனை கடந்து வருகிற பாதை இருக்குல்ல, அது ரொம்ப கசப்பானதாக தான் இருக்கும். அதனாலதான் கர்த்தர் உங்களை என்னையும் செலக்ட் பண்ணி இங்க உட்கார வச்சிருக்கிறார்.